இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் தாமே நம்மை நிறைவாக்குவதற்கு தேவையான ஒவ்வொன்றையும் பரத்திலிருந்து அனுப்புவாராக. கண்கள் மூடி சொல்லுங்க, ஆண்டவரே, பரத்திலிருந்து வருகிற ஒவ்வொன்றும் என்னை நிறைவாக்குகிறபடினால உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஏசாயாவின் புத்தகம் 55வது அதிகாரம் 10வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்திற்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ. அன்பானவர்களே, இன்றைக்கு நம்மை நிறைவாக்கும்படி தேவன் நம்மேல் ஒன்றை பொழியப் போகிறார். ஹல்லேலூயா. விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கும் ஆகாரத்தையும் கொடுக்கிற ஒன்றை தேவன் தம்முடைய நிறைவிலிருந்து அனுப்ப போகிறார். அதான் சொல்லுகிறார், விதைக்கிறவனுக்கு தேவையானது விதை, புசிக்கிறவனுக்கு தேவையானது ஆகாரம். இன்றைக்கு உங்களுக்கு என்ன தேவை இருக்கிறதோ அன்பானவர்களை விசுவாசியுங்கள். குறைவுகளை நிறைவாக்குகிற தேவன், நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து வருகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துல விதைக்கிறவனுக்கு தேவையானதை விதைக்கிறவனுக்கு கொடுக்கிறார், புசிக்கிறவனுக்கு தேவையானதை புசிக்கிறவனுக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது, அறிந்திருக்கிற அவர் இன்றைக்கு உங்களுக்கு எதை தேவையோ அந்த மழையை உங்கள் மேல் பெய்ய பண்ணுவாராக. சோகத்தோடு இருந்தால் சந்தோஷம் என்கிற மழையை உங்கள் மேல் பெய்ய பண்ணுவாராக. ஹல்லேலூயா. துக்கத்தோடு இருந்தால் அந்த துக்கத்தை மகிழ்ச்சியாய் மாற்றுகிற மழையை உங்கள் மேல் பெய்ய பண்ணுவாராக. வறுமையோடு இன்றைக்கு வாழ்வீர்கள், அந்த வறுமையை செழுமையாய் மாற்றுகிற மழையை இன்றைக்கு உங்கள் மேல் பெய்ய பண்ணுவாராக. அருவருப்புகளும் அசுத்தங்களும் நிறைந்த ஒரு இடத்துல நீங்கள் இருப்பீர்களாக இருந்தா பரிசுத்தமாக்குற ஒரு மழையை உங்கள் மேல் இன்றைக்கு அவர் அனுப்புவாராக. ஹல்லேலூயா. உங்கள் தேவை எதுவோ அது நிறைவாகத்தக்கதாக, அது பூர்ணமாகத்தக்கதான ஒரு மழையை தேவன் பரத்திலிருந்து உங்கள் மேல் இன்றைக்கு பெய்ய பண்ணுவாராக. அந்த மழை உங்களை ஹல்லேலூயா பூரணமாக்கும்படியான மழை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சொல்லுங்க, ஆண்டவரே, இன்னைக்கு நீர் என்னை பூர்ணமாக்கும்படியாய் என்னிடத்திற்கு அனுப்பி தந்த இந்த மழைக்காக நன்றி. கண்களை மூடி, ஆவியானவரே, என்னை பூர்ணப்படுத்துகிறவரே, என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் பூர்ணப்படுத்துகிறவரே, இன்றைக்கு எது தேவையோ அதை நீர் ஆண்டவரே சந்திக்கும்படியான ஒரு காரியத்தை அவருடைய வாழ்க்கையில் செய்வீராக. ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கு பூரணத்தை இவர்கள் சந்திப்பார்களாக, இவர்கள் நிறைவை சந்திப்பார்களாக. நிறைவானதை கொடுக்கிறவர் இன்றைக்கு நிறைவானதினால் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.